மதுரை ஜிகர்தண்டா கேள்விப்பட்டிருப்ப. ஆனா மதுரை பால்கோவா பன் கேள்விப்பட்டிருக்கியா? இந்த பால்கோவா பன்ல ஒரு சின்ன ட்விஸ்ட் வச்சிருக்கேன். ஒரு
செஃப் சொல்கிற மாதிரி அது என்ன ட்விஸ்டோட பால்கோவா பண்ணு, வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு பால் பவுட்ரு கொஞ்சமாக பால் சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. பால்கோவா ரெடிமேடாக கிடச்சதுன்னா அதை வாங்கிக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் சர்க்கரை ஆட் பண்ணி ஏலக்காய் தூள் ஆட் பண்ணி இந்த மாதிரி பால்கோவா பதத்தில் எடுத்து வச்சுக்கலாம். 10 முந்திரியை ஊற வச்சு வச்சிருக்கேன், தோல் எடுத்து அதை ஆட் பண்ணிக்கோங்க. அரை கப் பால் குங்குமப்பூ பாலில் கலந்து வச்சிருக்கேன், அதை ஆட் பண்ணி கொஞ்சமாக சர்க்கரை ஆட் பண்ணி நல்லா அரைச்சி எடுத்துப்போம். பாதாம் பால் ரெடி ஆகிடும். இப்போ சாஃப்டான பன் எடுத்து ரெண்டாக கட் பண்ணி ஒரு சைடு வந்து பட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. ஊத்துக்குழி வெண்ணெய் கிடச்சதுன்னா பெட்டராக இருக்கும். ஒரு சைடு வந்து பட்டர் ஆட் பண்ணிக்கலாம். இன்னொரு சைடு வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க பால்கோவா ஆட் பண்ணி கொஞ்சமாக சர்க்கரை தூவி எடுத்துக்கோங்க. நம்ம கிட்ட இருக்கிற பண்ணெல்லாம் இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ ஒரு தவாவை ஹீட் பண்ணி கொஞ்சமாக பட்டர் சேர்த்துக்கலாம். நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க பண்ணையும் பாதாம் பாலையும் ஊற்றி ரெண்டு பக்கம் திருப்பி போட்டு எடுத்துக்கலாம். நீங்கள் வீட்டில இருந்தே எந்த விதமான இன்வெஸ்ட்மெண்ட்டும் இல்லாமல் பார்ட் டைம் ஜாப் பண்ண ஜென்யூனான ஆப்ஷன் தேடுறீங்கன்னா அப்போ கண்டிப்பாக ஸ்க்ரீனில் தெரியுற இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. மற்ற டீட்டெயில்ஸ்லாம் அவங்களே ஷேர் பண்ணுவாங்க. இந்த மாதிரி பண்ணை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க, டேஸ்ட் சூப்பராக இருக்கும். பாதாம் பால் பால்கோவா சேர்க்கறதுனால இன்னும் ரிச்னஸ் கிடைக்கும். வீட்டில் ட்ரை பண்ணி.